அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் KALVIRAGU YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தினமணி மற்றும் இந்து தமிழ் திசையில் உள்ள நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் பார்க்கலாம். இப்போ முதல் நியூஸ் பாருங்க. நாடாளுமன்றத்தில் வந்து பொருளாதார ஆய்வறிக்கை வந்து இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. நாளை வந்து பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில இந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுறதுக்கு முந்தின நாள் வந்து இந்த ஆய்வறிக்கை வந்து எப்பவுமே தாக்கல் செய்யப்படும். அந்த வழக்கப்படி இந்த ஆண்டும் இந்த தாக்கல் செய்யப்படுகிறது. இது யார் அதை தாக்கல் செய்யறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் பொருளாதார ஆலோசகரான கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் தாக்கல் செய்யப்பட்டிருக்காரு. இவரை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்த வகையில பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி தலைமை பொருளாதார ஆலோசகராக இருந்தவர் வந்து அரவிந்த் சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர். அது அவரோட பதவி காலம் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் மாதத்தோட முடிந்து அடைந்திருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் மாதம் வந்து இவர் கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இப்போ வந்து இதுல என்ன வரும் ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, என்னென்ன திட்டங்கள் மத்திய அரசின் வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்படும் விதம், அது மட்டும் இல்லாமல் நாட்டின் பொருளாதார நிலை மற்றும் பல்வேறு துறைகளின் செயல்பாடு உள்ளிட்ட புள்ளி விவரங்கள் ஆகியவை வந்து இந்த ஆய்வறிக்கையில் இடம் பிடிக்க இடம்பெற உள்ளன. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே போட்டிருக்காங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் போட்டிருக்காங்க. அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா விவசாயம், ஏற்றுமதி, அடிப்படை கட்டமைப்பு, இந்த மாதிரி எல்லா இதையும் வந்து புள்ளி விவரங்களோட போடுவாங்க. இந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா மேலும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் திட்டங்களுக்கு அடிப்படையான தேசிய வருமானம், பணவீக்கம், வர்த்தக பற்றாக்குறை, நாட்டின் வர்த்தக நிலை இந்த இதுவும் இடம்பெறும். இன்னைக்கு அறிக்கையை தாக்கல் செஞ்சோடனே நாளைக்கு எவ்வளோ இதை செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த அறிக்கையில் உள்ள புள்ளி விவரங்கள் பற்றி பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து வந்து அரையிறுதிக்கு முன்னேறி இருக்கு. இதில் என்ன ஒரு முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து வந்து இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து உலகக்கோப்பை அரையிறுதிக்கு அரையிறுதிக்கு முன்னேறி இருக்குது. இது இதனால இது வந்து கேட்கறதுக்கான அதிக வாய்ப்பு உள்ளதுனால கேட்குறாங்களான்னு தெரியல, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின் இந்த மாதிரி இருக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி கேட்கலாம், அதனால தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநாவில் இந்தியா அப்படின்ட்டு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம ஏற்கனவே பார்த்த நியூஸ் தான், ஆனால் இது கூடுதலாக ஒரு சில நியூஸ் இருக்கிறதுனால நம்ம இதை பார்க்கலாம். அதாவது என்னன்னா, ஐநாவில் வந்து நிரந்தரம் இல்லாத உறுப்பினர்கள் பதவிக்கு பத்து நாடுகள் பதவிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுக்கான அந்த பதவிக்கு வந்து இந்தியா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. இதற்கு வந்து ஐம்பத்தி ஐந்து நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கு. இது ஆசிய பசிபிக் பகுதியை சேர்ந்து ஐம்பத்தைந்து நாடுகள் ஆதரவு தெரிஞ்சு தெரிவித்திருக்கு. இதை நம்ம ஏற்கனவே பார்த்த நியூஸ் தான். இதுல இன்னொன்று என்னன்னா, நூத்தி தொண்ணூத்தி மூணு உறுப்பினர்கள் கொண்ட அந்த தேர்தல் நூத்தி இருபத்தி ஒன்பது நாடுகள் ஆதரவு இருந்தால் தான் அந்த பாதுகாப்பு குழுவில் வந்து உறுப்பினராக முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் ஐம்பத்தஞ்சு நாடுகள் வந்து ஆசியாவிலே கிடைச்சிருச்சு. அதனால மற்ற நாடுகளும் கிடைச்சிரும், இது கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு தான் அப்படிங்கிறதுனால அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் தான் இதற்கான தேர்தல் நடைபெற இருக்குது. அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல இருந்து இதற்கு முன்னாடி வந்து இந்தியா வந்து உறுப்பினராக இருந்தது.
அதுக்கு அதுக்கு முன்னாடி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தொன்னுல ஐம்பது ஐம்பத்தொன்று ஃபர்ஸ்ட் தடவை இருந்திருக்கு. அதுல இருந்து ஏழு முறை வந்து இதற்கு முன்னாடி வந்து இந்த உறுப்பினர் பதவியில இருந்திருக்கு. இதை கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எத்தனை முறை நிரந்தர உறுப்பு சாரி தற்காலிக உறுப்பினராக இந்தியா செயல்பட்டுள்ளது அப்படின்னா ஏழு முறை அப்படின்ட்டு, எட்டாவது முறை இனிமே வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டுல அவங்க இந்தியா இந்த பாதுகாப்பு குழு உறுப்பினராக இருந்தது ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து கிடைச்சிருக்கணும். ஆனால் இப்போ ஏழு ஆண்டுகளாக முயற்சி செஞ்சதுல இப்போது தற்போது வந்து இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிரந்தர குழுவில் இருக்கிறவங்களான அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் அவங்க வந்து அவங்க ஒரு அணியாகவும், ரஷ்யாவும் சீனாவும் இன்னொரு அணியாகவும் இருக்கிற நிலையில இந்த இரண்டு அணிக்கும் நடுநிலை வைத்து கூட இணைந்து செயல்படக்கூடிய நாடு வந்து இந்தியா. அதனால இந்தியா வந்து உறுப்பினராக அனைத்து நாடுகளும் விரும்புகின்றன. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுக்கு ஃபர்ஸ்ட் யார் இருக்க வேண்டிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் தான் இருக்கணும். ஆனால் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து நம்ம இந்தியாவோட நெருக்கமான உறவின் அடிப்படையில் நம்ம கோரிக்கையை ஏற்று இந்தியாவுக்கு விட்டு கொடுத்துருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதையும் கேட்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ஒவ்வொன்றும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்ம ஜென்ரலாகவும் தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா இதுக்கு வந்து பாகிஸ்தானும் சீனாவும் வந்து கொடுத்து ஆதரவு கொடுத்துருக்குது, ரொம்ப முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. ஆனால் இதற்கு முன்னாடி பதவி வகிக்கும் போது ஒரு சில பிரச்சனைகள்ல துணிந்து எதுவும் முடிவு எடுக்காத எடுக்காத உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு பேர் அவப்பேர் இருக்குது. அதை வந்து இந்த முறை வெல்லணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை மட்டும் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி இந்த அடுத்த இதில் உறுப்பினர் ஆயிடுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது இந்தியா வந்து தற்காலிக உறுப்பினராக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பெருமையும் இருக்குது. அடுத்து நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உடனடி தேவை கல்வி உயர்கல்வி மேம்பாடு அப்படின்ட்டு ஒரு ஆர்டிகல் இருக்குது. இந்த ஆர்டிகல்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வாக்கில் இந்தியா உலகிலேயே இந்திய அழிய அதிக இளைஞர்கள் கொண்ட நாடாக இந்தியா வந்து கண்காணிக்கப்பட்ட உருவாகும் அப்படின்னு கண்காணிக்கப்பட்டிருக்குது. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல இருபதுல இருந்து முப்பது வயது வரைய உள்ள இளைஞர்கள் பதினாலு கோடி பேர் இருப்பார்கள் அப்படின்னும், இது வந்து உயர்கல்வி பட்டம் படிக்கும் நான்கு பட்டதாரிகளில் ஒருவர் இந்தியா என்ற நிலைமை உருவாகும் அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த நிலைமை உருவாகிறதுக்கு நல்ல ஒரு மேம்பட்ட கருத்து கல்வியை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த ஆர்டிக்கல்ல ஃபுல்லும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு நியூஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, லண்டன் டைம்ஸ் வெளியேற்ற இருநூறு பல்கலை பல்கலைக்கழகங்கள்ல சீனாவில் மூன்றும், ஹாங்காங்கில் மூன்றும், தென்கொரியாவில் மூன்று, தைவானில் ஒன்று, இந்தியாவில் ஒன்று வரிசைப்படுத்தப்பட்டிருக்குது. இந்தியாவில் வந்து நாற்பத்தொன்னாவது இடத்துல வந்து ஒரு ஐடிஐ கல்லூரி அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. ஆனால் அது எந்த ஐடிஐன்னு போடல, நாற்பத்தொன்னாவது இடத்துல இருக்குது அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக எப்படி நம்ம இது மாணவர்கள் செய்ய வேண்டும், ஆராய்ச்சி மாணவர்கள் உள்ளிட்ட பல்கலைக்கழக வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் வந்து எப்படி செயல்படுகிறது அப்படி அது மட்டும் முதற்கொண்டு எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. நம்ம அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிராந்திய மொழிகளில் வந்து தீர்ப்புகள் வந்து வெளியிட வெளியிடப்பட உள்ளன. இது வந்து உச்சநீதிமன்ற இணையதளத்தில் பதிவேற்ற விரைவில் ஏற்பாடுகள் நடைபெற உள்ளதாக சொல்லப்பட்டிருக்குது. இதில் என்ன ஒரு நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னன்னா உச்சநீதிமன்றத்தில் வழங்கும் தீர்ப்புகள் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து எந்த இதில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்துடன் ஹிந்தி, அஸ்ஸாமி, கன்னடம், ஒடியா, தெலுங்கு ஆகிய மொழிகளில் மட்டும் பதிவேற்றப்படும் அப்படின்னு செய்திகள் சொல்லியிருக்கப்பட்டிருக்குது. ஆனால் இது என்னன்னா அப்படி இல்லை, எல்லா மொழிகளிலும் பதிவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தமிழுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதாக ஒரு நியூஸ் இருக்குது. ஆனால் இது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல, அது வந்தோடனே பார்க்கலாம். அனைத்து மொழிகளிலும் வந்துச்சுன்னா நல்லது. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் குறிப்பிட்ட மாதிரி அந்த ஐந்து மொழிகளிலும் மட்டும் வெளியிட்டால் அது சரியாக விட்டு வராது. அது என்ன நடவடிக்கைகள் எடுக்கிறாங்கன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம இந்த ஐந்து மொழிகளை பார்த்து வச்சுக்கோங்க. ஹிந்தி, அசாமி, கன்னடம், ஒடியா, தெலுங்கு அப்படிங்கிறத. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். நம் அடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வான்பகுதி வந்து மூடப்பட்டுள்ளது. இது இந்திய விமான நிறுவனங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மக்களவையில் வந்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு ம விமான போக்குவரத்து துறை அமைச்சரான ஹர்தீப் சிங் பூரி வந்து எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் இதை தெரிவிச்சிருக்காரு. அதாவது என்னன்னா பாகிஸ்தான் வான்பகுதியில் பதினோரு பாதைகளை இந்திய விமானங்கள் வந்து பயன்படுத்தி வந்தன. அதில் வந்து ரெண்டு பாதைகளை மட்டும்தான் இப்போதைக்கு திறந்திருக்கு. ஒன்பது பாதைகளை திறந்து விடாமல் இருக்கிறதுனால இது விமானத்துறைக்கு வந்து ஏகப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்துள்ளதாகவும் ஜூலை ரெண்டாம் தேதி வரை நானூற்றி தொண்ணூத்தோரு கோடி ரூபாய் வந்து ஏர் இந்தியாவுக்கு மட்டும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் மற்றும் மற்ற தனியார் விமான நிறுவனங்களுக்கும் இந்த இது நஷ்டம் ஏற்பட்டு இருக்குது அப்படின்னும் அது அந்த முடிவை பாகிஸ்தான் தன்னிச்சையாக எடுத்தது. தற்போதும் அவங்களும் எடுக்கும்பொழுது தான் அடுத்த அந்த முடிவை பாகிஸ்தான் தான் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல வந்து பிஎஸ்என்எல் நிறுவனத்துக்கு பதினாலாயிரத்தி இரநூத்தி ரெண்டு ரூபா கோடி ரூபாய் வந்து நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ஒன்பது கோடியாக இருந்தது. போன வருஷம் வந்து பதினாலாயிரம் கோடி வரையாக அந்த ஏழு இழப்பு ஏற்பட்டுள்ளது சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு வந்து நிறுவனங்களுக்கு இடையே மேல ஏற்பட்ட குறைவான க கட்டண போட்டி, அதுக்கப்புறம் ஃபோர் ஜி சேவையை விரிவுபடுத்தாதது, அந்த இதெல்லாம் காரணமாகும் அப்படின்ட்டும் எழுபத்தஞ்சு சதவீத வருவாய் வந்து ஊதிய ஊழியர்களுக்கு ஊதி ஊதியத்துக்கே வழங்கப்படுகிறது அப்படின்னு பதினாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் வந்து ரவிசங்கர் பிரசாத் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இன்னொரு சில நியூஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா அரசு இணையதளம் வந்து இந்த ஆண்டு மே மாதம் வரைய மொத்தம் இருபத்தஞ்சு இணையதளங்கள் வந்து முடக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது ஏன்னா இதெல்லாம் அங்கே கொடுக்க நாடாளுமன்றத்தில் வெளியிடுற அறிக்கைங்கிறதுனால கண்டிப்பாக இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ளதுனால நம்ம இதையும் பார்க்குறோம். பாஸ்மதி அரிசி ஏற்றுமதி வந்து கடந்த ஆண்டோட நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்று லட்சம் நாலு லட்சம் டன்னாக அதிகரித்துள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் வெளிநாடு சிறைகளில் எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது இந்தியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னும், அதில் அதிகபட்சமாக சவுதி அரேபியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினோரு பேரும், ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் நூறு கோடி ரூபாய் அபராதம் செலுத்துறதுக்கு மே மேகாலய அரசுக்கு வந்து உத்தரவிட்டிருக்குது. இது என்ன ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, சட்டவிரோத நிலக்கரி சுரங்கம் அமைத்ததன் காரணமாக இந்த இது உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த மொத்தம் அங்கே பார்த்துக்கோங்க இருபத்தி நாலாயிரம் சுரங்கங்கள் வந்து இயங்கி வருகிறது. ஆனால் அதில் பெரும்பாலானவை சட்டவிரோதம் அப்படின்னும், இது தொடர்பான விசாரணையின் போது மேகாலயத்தில் வந்து அந்த சட்டவிரோதமாக இயங்கி வருவதை அந்த மாநிலமே ஒப்புக்கொண்டிருக்குது. அதனால இந்த இது தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து ஃபர்ஸ்ட் நூறு கோடி ரூபாய் விதித்த அபராத தொகையை வந்து இப்போது அவங்க வந்து மேகாலய அரசு வந்து கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனையை விதித்து, அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அங்கே சட்டவிரோதமாக எடுக்கப்பட்ட நிலக்கரியை கோல் இந்தியா நிறுவனத்திடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்படி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்பாங்க. அவங்க வந்து ஏலத்தில் விட்டு அந்த தொகையை மாநில அரசிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வதேச நடுவர் மன்றம் அமைப்பதற்கான மக்க மசோதா வந்து மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதை பார்த்துக்கோங்க. இது என்னன்னா புதுதில்லி புதுதில்லி சர்வதேச நடுவர் மன்ற மசோதா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிற ஒரு பேர்ல இது அறிமுகம் செய்யப்பட்டிருக்குது. இது மத்திய சட்டத்துறை அமைச்சரான ரவிசங்கர் பிரசாத் வந்து இதை செஞ்சிருக்காரு. இது தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான நியூஸ். இதன் மூலம் வந்து உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் நோக்கில் இந்த இது அமைக்கப்பட உள்ளது அமைக்கப்பட்டுள்ளது. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ப பின்தங்கியவர்களுக்கு பின்தங்கிய பொது பிரிவினர்களுக்கு பத்து சதவீத இடக்கு ஒதுக்கீடு வழங்கும் திட்டத்துக்கு வந்து மத்திய பிரதேசம் அரசு வந்து தற்போது ஒப்புதல் அளித்திருக்குது. இது கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு இதுக்கு பார்த்துக்கோங்க. நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி இது என்னன்னா ஆண்டுக்கு எட்டு லட்ச ரூபா வருமானம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வேளாண்மை வந்து ஐந்து ஏக்கர்களுக்கு மேலே இருக்கக்கூடாது. மாநகராட்சிக்கு எல்லைக்குட்பட்டதுன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரத்துக்கு மேலே வீடு இருக்கக்கூடாது. நகராட்சிக்கு உட்பதுன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு மேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இது இவ்வளோ பெரிய வீடு இருக்கிறவங்க வந்து அவங்க ஏழைகளாக கருதப்படுவாங்க அப்படிங்கிறதும், ஆண்டுக்குள்ள எட்டு லட்சம் வருமானம் வாங்குறவங்களும் ஏ ஏழைகளாக கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை எப்படின்னு சொல்லுன்னு தெரியல. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அதாவது இந்த சட்டம் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி எதுவும் சொல்லலை. நம்ம என்னன்னா இந்த தொகையை வந்து குறைக்கலாம். ஆண்டுக்கு இரண்டு டு நான்கு லட்சம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்தால் அது ஒரு கரெக்டான முடிவாக இருக்கும். அதே மாதிரி மற்ற பிரிவினர்களுக்கும் அந்த தொகையை வந்து குறைக்க வேண்டியது குறைத்தாலும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கருத்து. இதை பற்றி வேறு வேறு மாதிரி விவாதிக்கலாம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளர் போட்டிக்கு ரெண்டாவது இடத்திற்கு முன்னேறி இருக்காரு கமலா ஹாரிஸ் அப்படிங்கிறவங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது என்னன்னா இவங்க வந்து இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இதில் முன்னாடி இவங்களுக்கு எதிர்ப்பு வந்ததை நம்ம நியூஸ்ல பார்த்துருக்கோம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இருபது எம்பிக்கள் வந்து முன் வந்திருக்காங்க இதை இப்போ கட்சியில் போட்டியிட. ஆனால் அதில் வந்து புளோரிடா மாகாணத்தில் நடந்த புளோரிடா மாகாணம் மற்றும் மியாமி நகரில் வந்து நடந்த விவாதத்தில் வந்து இப்போ முடிவில் இரண்டாவது இடத்துக்கு பிடித்துள்ளார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கு முன்னாள் துணை அதிபரான ஜோ பிடன் வந்து முதல் இடத்துல வகித்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இவர் வந்து சப்போஸ் வந்து ஜெயிச்சாங்கன்னா இந்தியாவை சேர்ந்த வம்சாவளியை சேர்ந்த முதல் பெண் அதிபராக கருதப்படுவாங்க. அதை தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. கமலா ஹாரிஸ் அப்படிங்கிறது கடந்த சில கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலமாக உங்க வந்து கொஸ்டினுக்கு வந்துகிட்டு இருக்கிறதுனால கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எந்த ஜ கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு கூட கேட்கலாம். ஜனநாயக கட்சி அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து சிலி மற்றும் தெ அர்ஜென்டினாவில் வந்து தென் அமெரிக்க நாடுகள் இவங்க இந்த நாடுகள் பார்த்துக்கோங்க. இந்த நாடுகளில் வந்து முழு சூரிய கிரகணம் வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த மாதிரி சூரிய கிரகணம் ஏற்படுறது வந்து மிகவும் அரு அபூர்வமானது. அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது கேட்க மாட்டாங்க, சும்மா சாதாரணமாக சொல்கிறது. இதற்கு வந்து பார்வையிடுறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து குவிந்ததுனால அங்கே வந்து கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு கூட ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதை அந்த சூரிய இதை பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நியூஸை சொன்னது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா அணு ஆயுதத்தை தடை அணு ஆயுத தடை ஒப்பந்தத்தை கைவிடுவதற்கான மசோதாவில் வந்து புதின் வந்து ஒப்புதல் இட்டிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சை மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது என்ன இதுன்னு ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்போம். இது பாருங்க, நடுத்தர தொலை அணு ஆயுத ஏவுகணைகளை கைவிடும் அமெரிக்க ரஷ்ய ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தி வைக்க இந்த சட்டம் இருக்குதுல்ல. இதுல வந்து ஃபர்ஸ்ட் யார் இந்த சட்டத்தை ரத்து செய்யறதா சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் தான் சொன்னாரு. அதற்கு பதிலடியாக இவர் ரஷ்ய அதிபர் புதினும் இந்த மார்ச் மாதம் சொல்லியிருந்த நிலையில இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக நிற்ப நிறுத்தி வைக்கிறதுக்கான மசோதா வந்து புதன்கிழமை வந்து கையெழுத்திட்டிருக்காரு. இதை மறுபடியும் செயல்படுத்தணும்னா அமெரிக்க அதிபர் வந்து அதிபர் அந்த அதிபரின் ஒப்பந்தம் வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து எப்படி ஒரு செய்யப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு நாடுகளுக்கும் பனிப்போர் நிலை வந்த காலத்துல அதுக்கப்புறம் மிகவும் போர் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டது அமெரிக்காவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும். அப்போ வந்து சோவியத் ரஷ்யா அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இதற்கான சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் வந்து நிறைவேற்றப்பட்டது. இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது, எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது அப்படின்ட்டு. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நடுத்தர தொலைவு அணு ஆயுத ஒப்பந்த தடை தடை ஒப்பந்தம் அப்படிங்கிற பேர்ல இது வந்து ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் படி அப்போது அமெரிக்க அதிபராக இருந்த ரொனால்ட் ரீகனும் சோவியத் யூனியனின் அதிபராக இருந்த மீகையில் கோர்பேசேவும் கையெழுத்திட்டிருக்காங்க. இவங்க ரெண்டும் கண்டிப்பாக கேட்கலாம். இந்த ஒப்பந்தம் யார் கையெழுத்திட்டது, இந்த ஆண்டு, இதெல்லாம் கேட்கலாம். ஆனால் இப்போ வந்து இந்த இது ரத்து செஞ்சிருக்கிறது உலக நாடுகளுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்பட்டிருக்குது. தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் வரை மானியம் அளிக்கும் புதிய ஆராய்ச்சி திட்டத்துக்கு யூஜிசி வந்து அறிமுகப்படுத்தி இருக்குது. இதுக்கு ஆனால் இது மு முழு விவரங்கள் சொல்லப்படலை. அந்த முழு விவரங்கள் வந்து வரும் எட்டாம் தேதி வந்து வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதை வந்து ஃபுல் டீட்டெயில் அப்போ பார்க்கலாம். இதை வந்து இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனி தனித்தனியாக கொடுக்கப்பட இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அது ஃபுல் டீட்டெயில் அப்படி எட்டாம் தேதி வெளியிட்ட பிறகு அது முழு டீட்டெயில் கொடுப்பாங்க, அப்போ பார்த்துக்கலாம். இப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டேன்னா, இப்போ பார்த்துக்கிட்டோம்னா அப்போ ஞாபகப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது நியூஸ் சொன்னால். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஓய்வு பெற்றார் அம்பத்தி ராயுடு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் இருக்குது. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா அதாவது இவருக்கு வந்து உலகக்கோப்பையில் வந்து கண்டிப்பாக இடம் கிடைக்கும் அப்படிங்கிற கருதப்பட்டு வந்த நிலையில் இவருக்கு வந்து கிடைக்கல. அதே நிலைமையில பார்த்தீங்கன்னா விஜய் சங்கருக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனால் விஜய் சங்கர் அவருக்கு வந்து வாய்ப்பு காலில் அடிபட்டதுனால திரும்பி வந்து வந்த போது அப்பயாவது இவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது மயங்க் அகர்வால் அப்படிங்கிறவங்களை வந்து தேர்வு செஞ்சுட்டாங்க. அப்படிங்கிறதுனால இவருக்கு ரெண்டாவது முறையும் வாய்ப்பு கிடைக்கல. அப்படிங்கிறதுனால இவர் வந்து ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காரு. இது முக்கியமான நியூஸாக என்னன்னு தெரில, இருந்தாலும் கேட்கறதுக்கான சப்போஸ் கேட்டாங்கன்னா என்ன செய்ய அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இவர் கொஞ்சம் அதிகமான நல்ல பலம் வாய்ந்த வீரர் அப்படிங்கிறதுனால இது சொல்லப்பட்டிருக்கு சொல்லியிருக்கேன். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மரம் நடும் முதல்வர் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் இருக்குது. இது என்னன்னா ஒடிசாவில் வந்து அந்த நா அந்த மாநிலத்தின் முதல்வரான நவீன் பட்நாயக் வந்து ஒரு வன பாதுகாப்பு திட்டத்தின் எழுபதாவது ஆண்டை முன்னிட்டு தலைநகர் புவனேஸ்வரத்தில் மரக்கன்றை ஒன்று நட்டு வைத்திருக்காரு. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஏன் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா அந்த வன பாதுகாப்பு திட்டத்தின் எழுபதாவது ஆண்டு வந்து தற்போது நடைபெறுகிறது அப்படிங்கிறது இதை சப்போஸ் கேட்டாங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதுக்காக சொன்னது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து மணி இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு மேலே ஆச்சு, ஏழு அஞ்சு ஆக போகுது. நான் இப்போ அப்போயே முடித்தாலும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா இருந்தேன் நேரம் வரையும் நியூஸ் பேப்பர் எதுவும் வரல. ஏதாவது உங்களுக்கு குரூப்பில் எதுவும் சீக்கிரம் வர மாதிரி எதுவும் குரூப் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம அந்த குரூப்பில் ஏதோ வந்து எடுக்கிற மாதிரி பார்க்கலாம். இல்லாட்டி நம்ம எதுவும் வாங்குறது மாதிரி கூட நான் ரெடி பண்ண ட்ரை பண்ணுறேன். அது எப்படி என்ன ப்ரொசீஜர் என்னன்னு தெரில. நான் எப்படியும் அடுத்து சீக்கிரமாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் இந்த வீடியோ கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கு முடிந்தாலும் ரொம்ப பகிருங்க. நம்ம அப்போ தான் நமக்கு அடுத்த அடுத்து சப்போர்ட்ஸ் அதிகமாக ஊக்கம் அளிக்கும் வகையில் இருக்கும். அடுத்து நம்ம நீங்கள் அளவுக்கு அதிகமாக பார்க்கும்போது நம்ம கண்டிப்பாக இந்த அமௌண்ட் அமௌண்ட் கொடுத்து வாங்குற மாதிரி கூட பார்க்குறேன். குரூப்லேருந்து எடுக்காத மாதிரி அமௌண்ட் கொடுத்து வாங்கி நம்ம வீடியோ போட்டுட்டு ஒரு ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கூட ட்ரை பண்ணுறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்குள்ளே KALVIRAGU BLOG spot இருக்கு, இது இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு டெய்லி டெஸ்ட்டு நடக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த டெஸ்ட் எழுதுனீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் மற்றும் டெலகிராம் குரூப்பில் டெய்லி டெஸ்ட்டு நடத்தி நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஜாயின் பண்ணால் கீழே குரூப் இருக்குது, குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா கீழே வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் வரலாட்டியும் காலையில் ஏழு டு எட்டு உங்களுக்கு வந்து இந்த ஏழு டு எட்டுக்குள்ளே உங்களுக்கு நியூஸ் அப்லோ அப்டேட் பண்ணிடுறேன். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு வீடியோஸும் நான் இப்போ ஒரு சில வீடியோஸ் நடுவில் கொஞ்சம் விட்டுட்டேன். அந்த வீடியோஸ் இப்போ இனிமேல் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் ஃபுல்லும். அடுத்து உங்களோட கருத்துக்களையும் இதில் தெரிவிங்க. அடுத்து நம்ம ஃபுல்லும் நல்லா கொண்டு போவோம் நம்ம சேனலை. வேறு எதுவும் உங்களுக்கு கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள். உங்கள் ஏன்னா அந்த ஜிகே ஜிகேல கொஞ்சம் வித்தியாசமாக வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த வீடியோஸை எப்படி போடலாம் அப்படிங்கிறத வந்து சொன்னீங்கன்னா அதில் உங்களோட க கருத்துக்களையும் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்த இதில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.